இது வந்து மஞ்சள் செடி. இது மஞ்சள் வச்சதுனால மஞ்சள் செடி வந்திருக்கு. இந்த செடி வந்து கருடக்கிழங்கு. இதுக்கு இது இந்த சின்ன கிழங்கு கொண்டாந்து வச்சேன். இது இன்னைக்கு இவ்வளோ பெருசாக வந்திருக்கு இந்த கருடக்கிழங்கு. மேலே வாங்க மாடிக்கு. இது வந்து கற்பூரவல்லிங்க. இது ஃபுல்லாக பாருங்கள், கற்பூரவல்லி போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தேவலோகத்திலிருந்து தேவர்களால் பூமிக்கு வர வச்ச செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து மூலிகை செடி. இந்த செடி வந்து யாருக்காவது நெஞ்சு சளி சளி இருந்தால் ஒரு தலை சாப்பிட்டாவே அந்த சளி குணமாகும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு இந்த ஒரு தலையை எடுத்து இப்படி சாறு பிழிஞ்சு அந்த தாய்ப்பாலோட கொடுத்தா குழந்தைங்களுக்கு சளி சரியாகும். அப்படியே இப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து கோழி கொண்டை. இது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி. இந்த செம்பருத்தி பாருங்கள், இத்தனை பூ விட்டுருக்குது. ஒரு நாளைக்கு 4 பூ 5 பூ விடுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோழிக்கொண்டை. இதுவும் இந்த செடி, இதுவும் கோழிக்கொண்டை. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன எள்ளு செடிங்க. இது குட்டியோண்டு வந்துருக்குது. இந்த பக்கம் இப்படியே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா செடி. இந்த கொய்யா வந்து வச்சதுலேருந்து ஏன்னா மண்ணை விட்டு மேலே வரவே மாட்டேங்குது. குட்டியோண்டு அப்படியே இருக்குது இந்த கொய்யா செடி. காரணம் என்னன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய், பரங்கிக்கான்னு சொல்லுவோம், பூசணிக்கான்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு 4-5 பிஞ்சு விட்டு அழுகி கீழே விழுந்துருச்சு. இப்போ ஒரே ஒரு காய் விட்டுருக்குது, பூசணிக்காய் விட்டுருக்குது, ஒரு காய் விட்டுருக்குது. இந்த காய் வந்து அணில் கடிச்சிடுன்றதுக்காக பிளாஸ்டிக் காகிதம் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெத்தலை செடி. இது இப்போ தான் வந்து வச்சுருக்கோம், வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த முதல்ல பார்த்தீங்களா கொய்யா செடி, அந்த செடியும் இந்த கொய்யாவும் ஒரே ஒரு வாரத்துக்கு முன்ன பின்ன வாங்கிட்டு இருந்தது. இது என்னன்னா இவ்வளோ பெருசு வந்திருக்குங்க. இந்த கொய்யா இவ்வளோ பெரிய செடியாக வந்திருக்கு. அது என்னமோ மண்ணை விட்டு மேலே எழுவுனான்னு இருக்குது. இவ்வளோ பெரிய கொய்யா செடியாக வந்திருக்குங்க. அப்புறமா இப்படியே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. இது வந்து நான் எப்பயுமே இந்த செம்பருத்தியும் இந்த சங்குப்பூவும் சாமிக்குன்னு அறுத்துட்டு போயிடுவோங்க டெய்லியாக. ஆனால் இந்த சங்குப்பூ பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது 20 பூ அப்படி விடும், 5 பூ 20 பூ விடும் டெய்லி எனக்கு சாமிக்கு. அந்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 5 பூ 7 பூ விடும். அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து சின்ன ஒரு வெத்தலை கொடி வச்சுருக்கோம், இப்போ தான் வந்துட்டு இருக்குது. ஒரு 3 இது பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி. இந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா 3 செடி இருந்தது, 3ல் 2 போயிடுச்சுங்க. ஒன்று மட்டும் மேலே குடியேறி இருக்குது, கம்பி மேலே ஏறி இருக்குது. இது பாருங்கள், ஒரு காய் விட்டுருக்குது. இந்த ஒரு காய் அறுக்க போகிறேன் நான்.
பார்த்தீங்களா, ஒரு காய், ஒரு காய் அறுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த சங்கு பூவெல்லாம் வேணுன்றதை பறிச்சுட்டு போயிடுவோம் சாமிக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் அது பறிச்சுக்குவேன். இது பார்த்தீங்கன்னா திராட்சை கொடி. இந்த திராட்சை கொடி வந்து இவ்வளோ வரைக்கும் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஆசைங்க இந்த திராட்சை வச்சு, திராட்சை செடி வச்சு இந்த பந்தல் மேலே மேலே வரைக்கும் இந்த பந்தலில் ஏற்றி விட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அதே போல் இந்த கீழே இடம் பூரா கீரை, நிறைய கீரை விதைச்சிட்டு இருந்தேன். அது நிறைய வீட்டுக்கு அடி அடிக்கு பறித்து சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கீரைலாம் காஞ்சி போனதுனால கொத்தி விட்டு தண்ணி விட்டுருக்குறோம். அதே போல் இங்கேயும் பாருங்கள் மணத்தக்காளி. இது வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடி. இது வந்து மணத்தக்காளி. இதுலேயும் நிறைய கீரை விதைச்சிட்டு இருந்தோம். இந்த கீரை பார்த்திங்கன்னா நிறையா இருந்ததுனால இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு கொத்தி விட்டுருக்குறோம் விதை போடுறதுக்கு. அப்படியே இப்படியே வந்தீங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா காக்காவுக்கும் புறாவுக்கும் இற வைக்கிற இடம். ஏன்னா காலையில் ஒரு 6:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 புறா வரும். அதனால் காலையில் அதுக்கு அரிசி, கம்பு, சோளம் வைப்பேன். காக்காய்க்கு சாதம் வைப்பேன். மறுபடியும் ஈவினிங்கில் ஒரு டைம் அரிசி வைப்பேன். குறைஞ்சது ஒரு 10 புறாவுக்கு மேலே தான் வந்து சாப்பிடும். 2 அணில் வரும். அந்த அணிலுக்கு பொட்டுக்கடலை வைப்பேன். அந்த அணில் சாப்பிடும். மைனா வரும், சாப்பிடுவேன். ஆக மொத்தம் இங்கே வந்து நிறையா புறாவும் மைனாவும் அணிலும் வரும். எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து நிறையா உட்காந்துட்ருக்கோம். மார்னிங் ஆனால் போதுங்க, நிறைய வரும். அப்படியே இப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மருதாணி செடி. இது அது வந்து பார்த்திங்கன்னா அது மூலிகை செடி. அதுவும் இது வந்து பார்த்திங்கன்னா இது வச்சுருக்கோம், துளசி வச்சுருக்கோம். இது என்னவோ பட்டு போயிடுச்சுங்க, என்னன்னு தெரியல. இது எடுத்துகிட்டு வேறு வைக்கணும். சரி, தலைங்க இருக்குது, இருக்கிற வரைக்கும் இருக்கட்டுமே, இந்த இலையெல்லாம் முடிஞ்ச பின்னாடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா மாஞ்செடி. இது ரெண்டு மாங்கொட்டை போட்டதுனால இது வந்திருக்கு. இது வந்து பங்கனப்பள்ளி, இது வந்து பெங்களூரா. அதனால் என்ன செய்வோம்னா வெள்ளிக்கிழமான ஒரு இலை பறித்து லக்ஷ்மிக்கு வைப்போம். பாருங்கள், இதுலேருந்து இது வரைக்கும் இலை பறிச்சிருக்கிறோம், லக்ஷ்மிக்கு வைப்போம். இது பாருங்கள், குட்டியோண்டு ஒரு இது வந்திருக்கு துளசி. அதே போல் பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே ஒரு துளசி வந்திருக்கு. அங்கே பாருங்கள், அது ஒரு மூலிகை செடி. அது ஒன்று பிரம்ம கமலம் பாருங்கள், அங்கே இது வச்சுருக்கோம். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது வந்து மூங்கில் செடின்னு சொல்லுவோம். இது அது மூங்கில் செடி. இது பார்த்தீங்கன்னா போன வருஷம் என்னோடய ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம் பெரிய செடியாக இருந்தது. அது வீட்டுக்குள்ளேயே நாங்கள் வச்சுருந்தோம். அழகாக 2 கிளி வளர்த்தணும் குட்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து. அந்த கிளி என்ன பண்ணும், அது பசுமையாக இருக்கிறதுக்கு இதில் ஏறி உட்காந்து எல்லா இலையும் கடிச்சு கடிச்சு போட்டுரும். சரி பாவம் அது அப்படின்னு சொல்லி விட்டால் எல்லாமே கடிச்சு போட்டு பாருங்கள் இதாக இருந்தது.
இதை தூக்கிட்டு வந்து இப்போ மாடியில் வச்சு நிறைய தண்ணி ஊற்றுறதுனால இப்போ தாங்க எல்லாம் துளுத்துட்டு வருது. பூ எல்லாமே துளுக்குது பாருங்க. அது ஏன்னா போன வருஷம் 3 பிரம்மகமலம் 3 பூ விட்டது. அந்த 3 பூ விட்டதுனால அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணேன். இதுதாங்க, இதுதான் எங்களது மாடி வீட்டு தோட்டம். இப்போ பூ அறுக்க போகிறேங்க, வாங்க. இப்போ காய் அறுத்துட்டேங்க, ஒரு காய். இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்காக பூ அறுக்கிறேன் பாருங்கள். செம்பருத்தி பூ இது சாமிக்கு. டெய்லியும் ஒரு நாளைக்கு 5 பூ 6 பூ விடும். என்ன ஒரே ஒரு சந்தோஷம்னா, எத்தனையோ காய் விட்டு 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 பரங்கிக்காய் எல்லாமே அழுகி கீழே கொட்டிடும். ஒரு காய் மட்டும் பாருங்கள் விட்டுருக்குது. அந்த ஒரு காய் அணில் கடிச்சிடுன்றதுக்காக அதுக்கு பேக் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதுக்கு வாங்க, அப்படியே வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. இந்த சங்குப்பூ சாமிக்காக நான் அறுத்துட்டு போவேன். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் அறுத்துட்டு போவேங்க. இது பூரா அறுத்துட்டு சாமிக்கு கொண்டு போய் வச்சுடுவேன் இன்றைக்கி. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதை விட இந்த பறவைகள் வரும் பாருங்க, அந்த பறவைகள் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் என்ன செய்வேன், காலையில் 6:30 மணிக்கு வந்து இந்த செடிக்கு பக்கத்தில் பேசாமல் அதுங்களுக்கு தீனி போட்டுட்டு உட்காந்துருவேன். அப்போது இந்த பறவைங்க வந்து வந்து எல்லாமே உட்காந்து அந்த தீனி சாப்பிடும். அப்படியே அதுங்களுக்கு பக்கெட்டில் தண்ணி டெய்லி அதுங்களுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுடுவேன். அதுங்க சாப்பிட்டுட்டு போகுங்க. ஓகேங்க, மாடி வீட்டு தோட்டம், மாடி தோட்டம். ஓகே, பாய் பாய் பாய்.
எப்படா இதெல்லாம்?